நதியை போற்றும் ஆடிப்பெருக்கு 3/8/2025. ஆடி மாதத்தில் வரும் 18ஆம் தேதி ஆடிப்பெருக்கு என்று கொண்டாடப்படுகிறது. இதை 18ஆம் பெருக்கு என்றும் ஆடி 18 என்றும் அழைக்கிறோம். பொதுவாக தமிழ் விழாக்கள் நாட்களின் எண்ணிக்கையை அடிப்படையாக கொண்டு கொண்டாடப்படுவதில்லை. ஆனால் இந்த ஆடிப்பெருக்கு விழா மட்டும் ஆடி மாதம் 18வது நாள் என நாளின் அடிப்படையில் கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக காவிரி தாய்க்கு நன்றி தெரிவிக்கும் நாளாகவே இந்த ஆடிப்பெருக்கு கொண்டாடப்படுகிறது. தென்மேற்கு பருவத்தில் பெய்யும் மழையினால் அனைத்து ஆறுகளும் நிரம்பி வழியும். இதையே ஆடிப்பெருக்கு என்பர். இதனால் உழவர்கள் நம்பிக்கையுடன் விதை விதைப்பர். இந்த சமயத்தில் நெல், கரும்பு போன்றவற்றை விதைத்தால்தான் தை மாதத்தில் அறுவடை செய்ய முடியும். இதற்காக நதிகளை தெய்வமாக கருதி போற்றி மகிழ்ந்து பூஜைகள் செய்து பின் உழவு வேலையை தொடங்குகின்றனர். இதனால்தான் ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற பழமொழியும் உருவானது. இந்த விழா தமிழ் பண்பாட்டின் சிறப்பு வாய்ந்த பண்டிகைகளில் ஒன்றாகும். ஒவ்வொரு மக்களும் ஆற்றங்கரையில் கூடி நின்று ஆற்றுப்பெருக்கையை கண்டு களிப்பார்கள். அன்றைய தினம் மக்கள் ஆற்றில் குளித்துவிட்டு ஆற்றங்கரையில் பூஜை செய்வதற்கு ஒரு இடத்தை பிடித்துக் கொள்கின்றனர். அந்த இடத்தை பசு சாணத்தால் மொழுகி சுத்தம் செய்து அதன் மேல் வாழை இலையை விரித்து அகல் விளக்கு ஏற்றி வைக்கின்றனர். மேலும் வழிபாட்டில் வெற்றிலை, பாக்கு, எலுமிச்சம் பழம் படைத்து பத்தி கற்பூரம் காண்பித்து வழிபடுகின்றனர். தங்களுக்கு தடங்கல் இல்லாத விளைச்சல் வேண்டி நீருக்கு நன்றி செலுத்தும் விதமாக வாழை மட்டையில் விளக்குகள் ஏற்றி அதை ஆற்றில் விடுவார்கள். அது மட்டுமல்லாமல் வீட்டில் பலவிதமான கலப்பு உணவுகளை தயார் செய்து வந்து ஆற்றங்கரையில் குடும்பத்துடனும் நண்பர்களுடனும் மகிழ்ச்சியோடு உணவை உண்பார்கள். ஆடிப்பெருக்கு அன்று புதிதாக திருமணமான அவர்கள் தங்கள் தாலியில் உள்ள மஞ்சள் கயிற்றை நீக்கிவிட்டு புதிய மஞ்சள் கயிற்றை தன் கணவன் கையால் கட்டிக்கொள்வர். இதன் மூலம் அவர்களது மாங்கல்ய பாக்கியம் நீடிக்கும் என்பதும் வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்பதும் நம்பிக்கையாக உள்ளது. திருமணமாகாத பெண்களும் அம்மனை வேண்டி மஞ்சள் கயிறை கட்டிக்கொள்கின்றனர். இவ்வாறு செய்வதன் மூலம் அடுத்த ஆடி மாதத்திற்குள் அவர்களுக்கு திருமணம் நிச்சயமாகும் என்கிறார்கள். திருச்சி திருவரங்கத்தில் புகழ்பெற்ற அம்மன் மண்டபம் படித்துறையில் காவிரிக்கு சீர்கொடுக்கும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெறும். ஆடிப்பெருக்கு நாளன்று திருவரங்கம் கோவிலிலிருந்து உற்சவர் நம்பெருமாள் புறப்பட்டு அம்மா மண்டபம் படித்துறைக்கு தங்கப்பல்லக்கில் எழுந்தருள்வார். அங்கு சுவாமிக்கு திருமஞ்சனம் நடக்கும். மாலை வரை பெருமாள் அங்கு வீற்றிருப்பார். பெருமாளின் சீதனமாக தாலி பொட்டு, பட்டு மற்றும் மங்கள பொருட்கள் ஆற்றில் விடப்படும். தருமபுரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து நீர்நிலை பகுதியில் அமைந்துள்ள கோயில்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். நாமக்கல் மற்றும் சேலம் மாவட்டத்தில் ஆடிப்பெருக்கு நாளில் கொல்லிமலை சென்று அங்குள்ள ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியில் நீராடி அறப்பளீஸ்வரரை தொழுவது வழக்கம். பழங்காலம் போல் தற்போது எல்லா ஆறுகளிலும் நீர் பெருக்கெடுத்து ஓடுவது இல்லை என்றாலும் இந்நாளில் காவிரி போன்ற சில ஆறுகளில் மட்டுமாவது அணைகளை திறந்துவிட்டு நீர் பெருக்கெடுத்து ஓட செய்கின்றனர்.